அனுவை ஒன் சைடா லவ் பண்ணிட்டு இருந்த ஹீரோக்கு திடீர்னு அனுக்கு மேரேஜ் பண்ணி வைக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அன்னைக்கு நைட்டே அவங்க அப்பா கிட்ட என்னென்னமோ பேசி ப்ராமிஸும் வாங்கிட்டு கடைசியில ஹீரோ நான் உங்க பொண்ணை தான் லவ் பண்றேன், நீங்க சேர்த்தி வைக்கணுங்கிற மாதிரி சொல்லிடுறான். சத்தியத்தை மீற முடியாத அவங்க அப்பாவுமே என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்காரு. எப்பவுமே அனுவை அவங்க அப்பா தான் ஹீரோ கூட அனுப்பிச்சு வைப்பாரு. பட் இவன் இப்படி சொன்னதுல இருந்து அனுவை அவங்க அப்பா போக கூடாதுன்னு சொன்னதுனால நேற்று தானே நீங்க எனக்கு சத்தியம் பண்ணீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவனோட ஃப்ரெண்டுக்கும் கூப்பிட்டு மச்சான் நீ என் கேர்ள் ஃப்ரெண்ட் என் கூட பைக்ல அனுப்பவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறான். அவனும் அனுப்புவேன்னு சொன்னதும் இவங்க அப்பாவுமே இப்ப சரி போய் தொலை அப்படிங்கிற மாதிரி அனுப்புறாங்க. அனு பின்னாடியே இவன் சுத்திட்டு இருக்கிறத பார்த்துமே அவங்க அப்பானால ஒண்ணுமே பண்ண முடியல. ஏன்னா இவர் பண்ணி கொடுத்த ப்ராமிஸ் அப்படி. அனுக்குமே கொஞ்சம் கொஞ்சமா ஹீரோ மேல காதல் வர ஆரம்பிக்குது. அதனால ஹீரோ கிட்ட பேசணும் அப்படி சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்றா, பட் முடியல. அப்படியே போயிட்டு இருக்கப்போ ஒரு நாள் நைட்டு மெசேஜ் பண்ணி கூப்பிடுறா, நான் உங்ககிட்ட பேசணும், நான் சொல்ற இடத்துக்கு வான்னு. இந்த மெசேஜை பார்த்துட்டு இருக்கப்பவே ஹீரோயினோட அப்பா வந்துடுறாரு. அவருக்கு இதை பார்த்ததும் ரொம்ப ஷாக் ஆயிடுது, நம்ம பொண்ணு நம்ம கையை விட்டு போறாளோ அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் தன்னோட பொண்ணெல்லாம் வரமாட்டா அப்படிங்கிற நம்பிக்கையில உட்காந்துட்டு இருக்கப்பவே கரெக்டா அனுவும் வந்துடுறா. அவங்க அப்பா கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் கிளம்பி வெளியே போறாங்க.